தோழா அண்ட் தோழர்கள் அனைவருக்குமே வணக்கம். அஸ்வினை வந்துட்டு முட்டாளாக்கிய தல dhoni மீண்டும் கேப்டன். அஸ்வின் வந்துட்டு ஒரு முக்கிய ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. நியூ ரூல்ஸ் ஆடாமல் சிஎஸ்கே ஜெயிச்சிருக்காங்களா, அது எப்படி என்ன, அந்த அப்டேட்டை வந்துட்டு நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். ஓகேவா? அண்டு மற்ற டீமை விட சிஎஸ்கேவுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, மற்ற டீம்ஸ் வந்துட்டு நெட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி வராங்க. ஆனால் இந்த வருடம் ஐபிஎல் சிஎஸ்கே முந்திக்கின்னு பார்த்தீங்கன்னா இரு அணிகளாக பிரிஞ்சு ஆன் the கிரவுண்டில் வந்துட்டு ப்ளே பண்ணுறாங்க. இது வந்துட்டு கூடுதல் அட்வான்டேஜ் என்றே சொல்லலாம், செம்ம பெனிஃபிட் என்றே சொல்லாங்க. இப்படி நடந்த பயிற்சி ஆட்டத்தில் தான் வந்துட்டு பகுல் இல்லாமல் மிகப்பெரிய இன்டெலிஜென்ட் அஸ்வினையே பார்த்தீங்கன்னா யூனிக் மூளையால், அதாவது dhoni யோட ராஜதந்திரத்தால் பார்த்தீங்கன்னா வீழ்த்தியிருக்காரு என்றே சொல்லாங்க அஸ்வினை. அஸ்வினே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ஒரு மிகப்பெரிய தந்திரவாதி. ஒரு பேட்ஸ்மேனுக்கு பவுலிங் போடும்போது அவரோட ஃபுட் ஒர்க்கை கணிச்சு நின்று தான் வந்து பந்து வீசுவார். ஓகேவா? அப்பேற்பட்ட அஸ்வினையே வந்துட்டு dhoni ராஜதந்திரத்தால் வீழ்த்தியிருக்காருங்க. அதுதான் dhoni க்கு நிகர் dhoni என்று தான் சொல்லணும். ஓகே, அஸ்வின் வந்துட்டு ஸ்ட்ரைக் பண்ண வந்தாருங்க, பேட்டிங் ஸ்ட்ரைக் பண்ண வந்தார். அந்த தருணம் ஜடேஜா ஓவர் போட வந்தார். விக்கெட் கீப்பராக எம்எஸ் dhoni இருக்காருங்க. அப்போ dhoni என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாருன்னா, ஜட்டுக்கிட்ட ஆஃப் பிரேக் போடு ஆஃப் பிரேக் போடுன்னு பின்னாடி இருந்து கத்திக்கிட்டே இருந்தார். பால் போடுறவரை ஆஃப் பிரேக் போடு மச்சின்னு சொல்லிட்டு அஸ்வின் அதில் ஃபோக்கஸ் இருந்தாரா, அந்த க்ளோஸால் கேரம் பால் போடுன்னு அப்படி சுண்டி விட்டாருங்க. அது அஸ்வினுக்கே தெரியாது. அஸ்வின் ப்ரோ என்ன பண்ணிட்டாப்லனா, அதாவது என்ன சொல்றது, ஆஃப் பிரேக்கு ஃபுட்போர்க்கை நகர்த்தினாருங்க. பட் கேரம் பால் போட்டோன்னா டங்குன்னு ஸ்டம்பில் பட்டு போல்ட் ஆயிட்டார் என்று சொல்லாங்க. இதுதான் dhoni க்கு நிகர் dhoni. அண்டு ஸ்தம்பித்து போனார் என்றே சொல்லலாம் அஸ்வின். ஏன்டா இதுக்கு முன்னாடி ஆஃப் பிரேக் ஆஃப் பிரேக்னு சொல்லிட்டு என்னடா உள்ள விட்டு ஆட்டிட்டீங்க, ராங் ப்ரோ அப்படின்னா அஸ்வின் கேட்க, and M S Dhoni what ப்ரோன்னு வேற லெவலில் கதையை முடிச்சிட்டார் என்றே சொல்லாங்க. செம்ம திங்கிங் என்றே சொல்லலாம். ஒரு தந்திரவாதியை மந்திரவாதியினால் மட்டும்தான் முறியடிக்க முடியும். அப்படிதான் ஒரு மந்திரவாதியாக வார்ம் அப் மேட்ச்சில் வந்துட்டு அஸ்வினை வீழ்த்திருக்காரு நம்ம எம்எஸ் dhoni. வேற லெவலில் ஜட்டுவும் dhoni யும் ஸ்கெட்ச் போட்டு அஸ்வினை வந்துட்டு நாக் அவுட் பண்ணாங்க. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்க. ஓகேங்க, இது ஒரு பக்கம் இருக்க. எம்ஐ டீம்ல மூணு பேர், அதாவது முதுகெலும்புன்னு சொல்லலாம், பும்ரா, rohit sharma அண்ட் hardik pandya, இந்த மூவருமே முதல் மேட்ச் வந்துட்டு மிஸ் பண்ணுவாங்க. மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி ஐபிஎல் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நடப்பு champion K K R versus and R C B, அதாவது virat kohli இறங்கினாலே அது மிகப்பெரிய ஃபயர் மூடு தான். அண்ட் மார்ச் இருபத்தி மூணாம் தேதி cskvsmi, உலக ஃபேன்ஸே இந்த மேட்சுக்காக தான் செம்ம வெயிட்டிங் என்று சொல்லாங்க. பட்டு மும்பையோட மூலமே வந்துட்டு இந்த மூணு பேர் தான். rohit sharma வந்துட்டு முதல் மேட்ச் மிஸ் பண்ணுவாராமா, ரீசன் என்னன்னு இதுவரை சரியா சரியாக அந்த டேட்டா வரல. அண்ட் பும்ரா வந்துட்டு விளையாட மாட்டார், செகண்ட் செஷன் தான் விளையாடுவார், இன்ஜுரி அவருக்கு. ஓகேவா? அண்டு hardik pandya போன இயர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓவர் டிலே பண்ணியிருக்காருங்க. இந்த வருடம் பனிஷ்மெண்ட் வச்சுட்டாங்க, ஆப்பு வச்சுட்டாங்க, நீ விளையாட முடியாது ப்ரோன்னு புது கேப்டன் சூரியகுமார் யாதவ் செயல்படுறாரு. நினைச்சு பாருங்களேன், அதாவது மும்பை டீம்ல இவங்க மூணு பேர் தான் முதுகெலும்பு. அவங்க இல்லாட்டினா ஈஸியாக சிஎஸ்கே முதல் மேட்ச் சென்னையில் வேற நடக்குது, செஞ்சு விட்டுட்டு ஈஸியாக நல்ல ரன் ரேட்டில் பாயிண்ட் ஸ்லாட்டில் முதல் இடம் பிடிச்சாங்கன்னு வைங்களேன், கடைசி நேரத்தில் அந்த பிளே ஆஃப் செல்லும்போது அந்த நெட் ரன் ரேட் வந்துட்டு நமக்கு கை கொடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதனால தான் மென்ஷன் பண்ணேன், ஆடாமல் முதல் மேட்ச் வந்துட்டு சிஎஸ்கே வெற்றி உறுதி என்றே சொல்லலாங்க, எழுதி வைத்து விடலாம் என்றே சொல்லலாம். மேலும் நம்ம அஸ்வின் வந்துட்டு என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அந்த சாம்பியன் ட்ரோஃபியில் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் டீம் இந்தியா வின் பண்ணாங்க. மற்ற டீமை கம்பேர் பண்ணும்போது மற்ற டீமில் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, இன்எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்கள் தான் அதிகமாக இருந்தாங்க, இல்லாட்டினா ரெண்டுமே கலந்துருந்தாங்க, ஓகேவா. பட் இந்திய டீமில் தான் தரவா, அதாவது தரவா பதினோரு வீரர்களும் எக்ஸ்பீரியன்ஸ் வீரர்களாக இருந்ததுனால தான் அந்த சாம்பியன் ட்ரோஃபியை வின் பண்ண முடிஞ்சுது. இப்போ ஐபிஎல் வந்துட்டு மிகப்பெரிய கேம், ஓகேவா. மிகப்பெரிய வெளிநாட்டு வீரர்கள்லாம் வந்து விளையாடுறாங்க. நம்பர் ஒன் லீக்குங்க இது. இது போன்ற மிகப்பெரிய டோர்னமெண்ட்டில் வந்துட்டு இன்எக்ஸ்பீரியன்ஸ் கேப்டன் வந்துட்டு செயல்படுறது அவ்வளோவா நல்லா இருக்காது. டெஃபினட்டாக போன வருடம் பிளே ஆஃப் விட்டு வெளியே போனாங்க இல்லையா, ருதுராஜ் கெய்க்வாட் வந்துட்டு ஓப்பன் ஓப்பன் வந்தார், ஒன் டவுன் வந்தார், கொலாப்ஸ் ஆவார். அந்த அண்டர் ப்ரெஷரை சமாளிக்க முடியாதுங்க. இந்த ஆறாவது டைட்டிலை சிஎஸ்கே வின் பண்ணணும்னா dhoni மீண்டும் கேப்டனாக செயல்பட்டால் மட்டுமே இந்த ஐபிஎல் ட்ரோஃபியை வின் பண்ண முடியும். ஏன்னா அளவு கடந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவர்கிட்ட இருக்குது. அவர் கேப்டனாக இருந்தால் மட்டுமே இந்த ஐபிஎல் ட்ரோஃபியை சிஎஸ்கே ஆறாவது முறையாக வின் பண்ண முடியும் என்று ஆலோசனை கொடுத்துருக்காருங்க. dhoni கிட்ட பேசியிருக்காரு, dhoni யும் ஓவரால் அக்செப்ட் பண்ணியிருக்காராமா, ஓகேவா. இந்த சூழலில் எம்எஸ் dhoni கேப்டனாக செயல்பட அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் ஒரு முக்கியமான டேட்டா வெளியாயிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.